கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா Vijay வந்து அமைதியா தான் இருக்காரு. ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான் வெளியிட்டாரு. இது வந்து ரொம்பவே தவறான விஷயம். ஏன்னா தமிழக அரசியல் வந்து மக்களுக்கு வந்து அதிரடி அரசியல் பண்ணாதான் பிடிக்கும், மக்கள் மனசுல நிலைத்து நிற்க முடியும். இப்ப மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பாத்தீங்கன்னா அதிரடி அரசியல் பண்ணாரு. அதனால ஒரு மக்கள் மனசுல இன்னி வரைக்கும் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. Vijay வந்து அதுல பாதியாவது ஃபாலோ பண்ணும். இவர் ஆனா அதுல பாதி கூட ஃபாலோ பண்றது இல்ல. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வீட்லயே இருக்காரு. அவங்க போய் நேர்ல கூட அந்த குடும்பத்தை போய் சந்திக்கல, வீடியோ கால் மூலியமா பேசுறாரு. இதெல்லாம் வந்து மக்கள் இடத்துல வந்து அவங்க கட்சிக்கு ஒரு கெட்ட பெயர் தான் உண்டாக்கும், விஜய்க்குமே கெட்ட பெயர் தான் இது உண்டாக்கும். Vijay வந்து களத்துல இறங்கிட்டாருன்னா ஃபுல் பிளெஜ்டா களத்துல இறங்கி வேலை செய்யணும், அதிரடி அரசியல் பண்ணணும். பட் அவர் செய்ய மறுக்கிறாரு, ஏன்னு தெரியல. கரூர்ல இருந்து உடனடியாக சென்னை போனதுமே வந்து போலீஸ்காரங்க சொன்னதுனால தான் நான் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது உண்மையா கூட இருக்கலாம். காவல்துறை வந்து இங்க வந்து அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம் Vijay கிட்ட. பட் அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆயிடுச்சு. இன்னுமே வந்து Vijay வந்து அவங்க யாருமே போய் பார்க்கல. போய் டிஜிபி ஆபீஸ்ல பர்மிஷன் வாங்குறாங்க, இங்க கலெக்டர் ஆபீஸ்ல பர்மிஷன் வாங்குறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவர் தொண்டர்களை பார்க்க போறாரு, அவங்க கட்சிக்காரங்களை தான் பார்க்க போறாரு. அதுக்கு அவர் யார்ட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா அவருக்கு ஒரு தொண்டர் பலம் இருக்கு, நேரடியாக களத்துக்கு போலாம். 41 பேர் வராங்க, அவங்க போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டு வந்தா இவரை பார்த்து இறந்து போனாங்க, பர்மிஷன் வாங்காம தானே வந்தாங்க. இவருக்கு என்ன பயம் அங்க போய் பாக்குறதுக்கு? இவர் போகணும். இதெல்லாம் வந்து விஜயோட மிக தவறான அரசியலுக்கு உதாரணம். வருங்காலத்துல அவர் தவறெல்லாம் திருத்திக்கிட்டு ஒரு நல்ல அரசியல் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.